இந்த ராணுவ பையன் ஏன் புத்தி இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு தெரியலை. ஆல்ரெடி பவித்ரா கிட்ட ரொம்ப க்ளோஸாக ட்ரை பண்ணுறாரு, பார்த்தாலே தெரியுது. ஸோ அவரே சொல்கிறாரு லவ் கண்டென்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன்னு. முதல்ல அன்ஷிதா கிட்ட போய் கேட்டிருக்காரு, அன்ஷிதா ப்ரோன்னு சொல்லிட்டாங்க போல இருக்கு. அதனால் இன்றைக்கி பவித்ரா கிட்ட இந்த மாதிரி கண்டென்ட் ட்ரை பண்ணுறாங்க. பவித்ரா விலகி விலகி போகிறாங்க. இதை விட ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு ஏற்கனவே கொஞ்சம் சாஃப்ட் நேச்சர், அதனால ஒதுங்கி ஒதுங்கி போகுது. இருந்தாலும் அந்த ராணுவுக்கு சும்மா இருக்க முடியல. இன்றைக்கி வந்துட்டு இந்த கேப்டன்சி டாஸ்க் நடந்துட்டு இருக்கு. அதில் முத்துவோட ரன்னிங் கமெண்ட்ரி செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. எத்தனை பேர் அதை ரசித்து லைவ்ல பார்த்துட்டு இருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. அது போயிட்டு இருக்கும்போது இவர் என்னன்னா பவித்ரா கிட்ட ரொம்ப க்ளோஸாக கிட்ட போகிறாரு. ஆனால் நெக்ஸ்ட் சீன் பார்க்கும்போது பவித்ரா அப்படியே இருந்து ஸ்மூத்தாக எந்திரிச்சு இந்த பக்கம் உட்காந்துட்டாங்க. இவ்வளோ தான் ஒரு பொண்ணால் பண்ண முடியும். அந்த பொண்ணு ஏற்கனவே கொஞ்சம் சாஃப்ட் டைப்பு, இவரை ரொம்ப போட்டு துரத்தி தொந்தரவு பண்ணுற மாதிரி இருக்குது. அந்தளவுக்கு பண்ணுறதுங்கிறது தப்பு. ஏன்னா ஒரு பொண்ணுக்கு பிடிக்கலன்னா விட்டுறணும். அவங்க லவ் கண்டென்ட் பண்ண ரெடியாக இல்லை. லவ் கண்டென்ட் பண்ண ரெடியாக இருக்கிற எத்தனையோ பேர் இருப்பாங்க. அவங்கள நீங்கள் போய் ட்ரை பண்ணலாம். அந்த பொண்ணு டீசெண்டாக ஒதுங்குனா விட்டுறது தான் நல்லது. ராணா எப்படி ஒரே ப்ரொமோவில் ஓவர் நைட்டில் ஹிட் ஆனாரோ அதே மாதிரி தன் பேரை தானே கெடுத்துக்க ட்ரை பண்ணுறாரோன்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. Thanks for வாட்சிங்.